ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூணு ஜீ ஜீரோ மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைக்கான அது நாளைக்கான கெஸிங்கை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னியோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து டபுள்ஸு ரெண்டு அஞ்சு வந்திருக்கு. நம்ம நேற்றையும் சொல்லியிருந்தோம் அஞ்சு ஒரு மேஜராக நாளைக்கு ப்ளே பண்ணணும், நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் அஞ்சு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆல் போர்ட்லேயும் வச்சுருந்தோம். நம்ம கொடுத்தது அஞ்சு செட்டு, அஞ்சு செட்டில் மூணு செட்டில் வந்து ஒரு டபுள்ஸும் ஒரு கேரண்டி ஒரு பி போர்டில் அஞ்சு வச்சு நம்ம கரெக்டாக கொடுத்துருந்தோம். நேற்று வீடியோ பார்க்காத நண்பர்கள் தயவு செஞ்சு பாருங்கள். ஏன்னா சரி நம்ம கரெக்டாக ஒரு வின்னிங்கை எடுத்து கொடுக்குறோம். அதுக்கு தகுந்த மாரி நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். உங்களோட ஐடியா நம்ம எடுத்து கொடுக்குற ஐடியாவும் ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி உங்களுக்கு அஞ்சு வந்துருந்துச்சுன்னா நீங்கள் நேற்று ப்ளே பண்ணி வின்னிங் ஆயிருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நேற்று வீடியோ பார்க்காத நமக்கு தயவு செஞ்சு போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடியும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல வின்னிங் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி நாள் வந்து நம்ம புதன் வியாழக்கிழமை வந்து ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்து கொடுத்துருந்தோம். வீடியோ பார்க்காத நண்பர்கள் தயவு செஞ்சு போய் பார்த்துட்டு அப்புறம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக நான் உங்கள்கிட்ட கேட்குறது ஒரே ஒரு லைக், அப்புறம் Kerala lottery dear lottery play பண்ணுற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக நம்ம குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்க நண்பர்களை கீழே கமெண்ட்டில் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிற லிங்க்கு இல்லைனா நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், உங்களுக்கு லிங்க் தர நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, நாளைக்கு இருபத்தி மூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸிங்கை பார்க்கலாம். நம்ம எடுத்து கொடுத்தா மாறாது, நல்ல வின்னிங் கிடச்சிருக்கு. தொடர்ந்து நமக்கு கேரண்டியான வின்னிங் கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளே அதை தான் நான் திரும்பி திரும்பி சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். வீடியோ பார்க்க நண்பர்கள் தயவு செஞ்சு போய் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், நம்ம எப்படி கெஸ்ஸிங்கை எடுத்து கொடுக்குறோம், கரெக்டான கெஸ்ஸிங்கை எப்படி நம்ம எடுத்து கொடுக்குறோம். ஏன்னா இதுக்கான உழைப்புன்றது ஒன்று இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இயர் சார்ட், மந்த்லி சார்ட், அப்புறம் கால்குலேஷன், ஃபார்முலா நம்பர், இங்கே கிடைக்கிற நம்பர்லாம் வச்சு ப்ளே இது பண்ணி எடுத்து குரூப்லேயும் சில நண்பர்கள் போடுறத இது எல்லாத்தையும் வச்சு ஃபில்ட்ரு பண்ணி தான் அதில் ஒரு அஞ்சு செட்டு எடுக்கிறோம் கேரண்டியாக. அதுமாரி ஃபோர் டிஜிட்டில் ஒரு நாலு செட்டு எடுக்கிறோம். ஒரு நல்ல வின்னிங் கிடச்சிட்டு இருக்கு. தொடர்ந்து நீங்கள் தாராளமாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக நான் உங்கள்கிட்ட திரும்பி திரும்பி கேட்குறது நம்ம வேறு எதுவுமே ஒரு விஷயம் நம்ம கேட்கவே கிடையாது. லைக் பண்ணுங்கள், அவ்வளோதான். லைக் மட்டும் பண்ணிங்கன்னா எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு, ஏன்னா டியர் நம்ம அப்பப்போ தான் போடுறோம். நிறைய பேர் கேட்குறீங்க டியர் தொடர்ந்து போடுங்கன்ட்டு. அதுக்கு நம்ம போடுறதுக்கு ஒரு ஐடியா வேணும்னா ஒரு லைக் வேணும். அதுதான் நீங்கள் தயவு செஞ்சு போடுங்க. அதுமாரி ஏ போர்டு பி போர்டு எல்லாம் A board and B board and C board மூணு போர்டுக்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். நேற்று ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு, அதே அஞ்சு திரும்பி நான் ஏ போர்டுக்கு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வைக்கக்குள்ளே கரெக்டான ஒரு கெஸ்ஸிங் நமக்கு கிடைக்கிது. அதுமாதிரி எட்டு அஞ்சு அல்லது எட்டு வரும். பி போர்டுக்கு ஏழு அல்லது நான் ஆறு, சி போர்டுக்கு ஆறு அல்லது ஒன்பது. நம்ம ரெண்டு ஆறு வச்சுருக்கோம் போர்டில். நீங்கள் நல்லா உங்கள் கெஸ்ஸிங் வந்து தாராளமாக நம்ம ரெண்டு போ நம்பர் வச்சாலே ஒரு ரொம்ப கன்ஃபார்மாக வரத்துக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் கெஸ்ஸிங்கில் ஆறு இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக, ஏன்னா ஆறு நமக்கு தொடர்ந்து மூணு நாளாக உங்களுக்கு ஆட்டத்தில் வந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு கேரண்டி நமக்கு கிடச்சிருக்கு, ஏ போர்டில் வந்திருக்கு. அதுமாரி நமக்கு டி போர்ட்லேயுமே ஆறு வந்திருக்கு. ஆறு வந்து ஒரு மூணு நாளாக நமக்கு இறங்கிட்டு இருக்குது. நாளைக்கு உள்ளார இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பி போர்டு அல்லது திரும்பி சி போர்டில் இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆல் போர்ட்லேயுமே அதேமாரி ஆறு எட்டு வச்சுருக்கோம். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாதிரி த்ரீ டிஜிட் பாருங்கள், ஐநூற்றி எழுபத்தி ஆறு, எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி எழுபது, அறநூற்றி முப்பத்தி ஏழு, இரநூத்தி பதினாலு. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட நீங்கள் எடுத்து வச்சுருங்க, உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா இதுதான் வரும் நூறு சதவீதம் நான்லாம் உங்கள்கிட்ட சொல்லவே மாட்டேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் நீங்கள் எடுக்கக்குள்ளே உங்கள் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ப்ளே பண்ணலாம். ஐநூற்றி எழுபத்தி ஆறு, எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி எழுபது, அறநூற்றி முப்பத்தி ஏழு, இரநூத்தி பதினாலு. அதேமாரி இங்கே பாருங்க தொண்ணூத்தஞ்சு எழுபத்தாறு, இது ஃபோர் டிஜிட், நாற்பத்தெட்டு அறுபத்தொம்போது, பத்தொம்போது எழுபது. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நேற்று நமக்கு நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. நம்ம கொடுத்து ஏ அதாவது இந்த இந்த வீடியோ லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து அந்த அட்டாச் அந்த ப்ளே பண்ணி சொல்கிறேன். நான் உங்களுக்கு அஞ்சு ஏன் ப்ளே பண்ண சொன்னேன்ட்டு அது வேணால் இந்த வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு அட்டாச் பண்ணி வைக்கிறேன், பாருங்கள். நிறைய பேர் குரூப்பில் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க நண்பர்கள். அஞ்சு அதுமாதிரி நிறையா வந்தது, நமக்கு ஆல் போர்டில் வச்சு நல்லா வின்னிங் கிடச்சிருந்துச்சின்ட்டு. தொண்ணூத்தஞ்சு எழுபத்தாறு நாற்பத்தெட்டு அறுபத்தொம்போது பத்தொம்போது எழுபது இந்த ஃபோர் டிஜிட் மூணு செட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணி பாருங்கள். ஓவராலான கெஸ்ஸிங் அதான் நண்பர்களே. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க, நாளைக்கு ப்ளே பண்ணி நல்லா ஒரு வின்னிங் வாங்கலாம். நாளையோட வீடியோவில் பார்க்கலாம். டியர் வேணாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் போர்டுக்கு ஏழு அல்லது அஞ்சு கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங் வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம ஆல் போர்டில் கொடுக்குறது என்றைக்குமே மிஸ் ஆகாது. போர்டு நமக்கு த்ரீ டிஜிட் கூட அப்பப்போ மிஸ் ஆகிடும். ஒரு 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 போர்டு மாறி விழுந்துடும், இல்லைன்னா நடுவில் இருக்கிற ஒரு போர்டு மாறிடும். ஆனால் நமக்கு எப்பயுமே அது சிங்கிள் போர்டும் சரி ஆல் போர்டுமே சரி நமக்கு நல்ல வின்னிங் கிடச்சிட்டே இருக்கும். அதேமாதிரி நேற்று சொன்ன மாதிரியே ஆல் போர்டில் நாலு நீங்கள் கன்ஃபார்மாக நாளைக்கு ஆட்டத்தில் இருக்குது. ஏன்னா ரெண்டு நாளாக நான் எடுத்தால் அதில் மிஸ் ஆகிடுச்சு, ஆனால் மற்ற நம்பர் பாஸ் ஆகிருந்தது. அதனால் நாளைக்கு கன்ஃபார்மாக இறங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே நல்ல வின்னிங் கிடச்சிருந்தது. அது எத்தனை செட்டில் அஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு செட்டில் ஒரு டபுள்ஸு, ஒரு கேரண்டி, ஒரு பி போர்டில் அஞ்சு நாளைக்கு வச்சுருக்கேன். நீங்கள் இது இதெல்லாம் வச்சு உங்கள் கெஸ்ஸிங்கில் வர நம்பரோட மேட்ச் ஆகிடுச்சுன்னா, ஏன்னா தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும், குரூப்பில் இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும், நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங் கன்ஃபார்மாக ஒரு நல்ல வின்னிங் கிடச்சிருக்கும் கேரண்டியாக நமக்கு. அதுமாதிரி ஃபோர் டிஜிட் பார்த்து.